Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மஷ்ரூம் குழம்பு. ஸோ மஷ்ரூம் குழம்பு வந்து நம்ம வந்து கிரேவியாகவும் பண்ணலாம், குழம்பும் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம பிசைஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். மஷ்ரூம் வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் வந்து பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, ரெண்டாக நாலாக கூட கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். பேன் சூடாகிடுச்சு. ஆயில் வந்து நான் ஒரு 3 கரண்டி ஊற்றுறேன். நம்ம பட்டை ஒரு 2-3 பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம், 2 ஏலக்காய். நான் வெங்காயம் வந்து சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து போதும். சிறுவாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதுமானது. நம்ம இது கூட கருவேப்பிலை நல்லா அலசிட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கிடுங்க. இது கூட நான் ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி கீரி போட்டுக்கிறேன். இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போட்டோம். இது கூட நான் ஒரு 2 தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் போட்டுருங்க. இந்த தக்காளி கொஞ்சம் வதக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு. நல்லா கலரிடுங்க. தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வேகணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே தக்காளிலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்பு தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், தனியா பொடி ஒரு ஸ்பூனு, சில்லி பவுட்ரு 1.5 ஸ்பூன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட மஷ்ரூம் நம்ம கட் பண்ணதை போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. இதுலேயே மஷ்ரூமில் கொஞ்சம் தண்ணி விடும். இதுலேயே வந்து கொஞ்சமாக கலரி விட்டுக்குங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம தண்ணியும் ஊற்றலை, நல்லா மஷ்ரூமில் தண்ணி விட்டு இதுலேயே குக்கிங் ஆகிடும்.
நம்ம கொஞ்சம் கலரி மட்டும் விட்டுக்கலாம். திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் தண்ணியெலாம் கொஞ்சம் இருக்குது. நம்ம குழம்புக்கு தேவையானது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினோன்னா நல்லா சலசலன்னு இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையானது இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையானது நல்லா வந்து ஆயில் எல்லாம் மேலே வந்துச்சு. இந்த அளவுக்கு போதுமானது தான். நமக்கு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நான் பவுலில் ஒன்று மாற்றிக்கிறேன். நான் பவுலில் மாற்றிட்டேன். குழம்பு மஷ்ரூம் குழம்பு ரெடி. என்னோடய மெத்தடில் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.